புது வருட வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty five. மகிழ்ச்சியுடனும் ஹெல்த்தியான ஒரு ஆண்டாகவும் அஹ், அஹ், சந்தோஷமான ஆண்டாகவும் உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாகவும், நாங்கள் Puthiya Velicham கிட்டத்தட்ட அஹ், பதினஞ்சு ப்ரொஜெக்டுக்கு மேலே செய்யக்கூடியதாக இருந்தது. அஹ், அந்த அந்த ஆண்டுக்கும் எங்களது நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு அஹ், விடைபெறுகின்றோம். அஹ், தொடர்ந்தும் அஹ், அஹ், அந்த அந்த ஆண்டு இந்த ரிவ்யூ, இயர் ரிவ்யூ, அந்த அதாவது மீளாய்வு, ஆய்வு மீளாய்வு ஒன்றை நீங்கள் இப்போது பார்த்து மகிழலாம். நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் வந்து நாங்கள் லெஸ்லி ஃபார்மில், அதாவது Kuliyapitiya ஒரு ஒரு ட்ரைனிங் ஒன்று நடத்தினாங்க. அது வந்து ஆல்ரெடி எங்கள்கிட்ட ஃபார்மர்ஸ் ட்ரைனிங் எடுத்த, அஹ், தலைமைத்துவ ட்ரைனிங் எடுத்த, அதாவது பண்ணையாளர்களுக்கு ம், கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுத்தாங்க. இது வந்து ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நடந்தது.
ஓனாக ஃபார்ம் வச்சிருக்கிறார்கள், லேண்ட் வச்சிருக்கிறார்கள், விவசாயம்.
ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்த நவஜீவனாக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, என்னென்னா நாங்கள் வர வர அதான் கதைச்சு கொண்டு வந்த நாங்கள் எம்பிஏ படிக்க போகிறது ஆட்கள் எம்பிஏ இல்லை, எம்பிஏ படித்து வர நாலேஜை விட எம்பிஏ படிக்கணும்னு நினைச்ச அவ்வளோ பேரே சந்திக்கலாம். எம்பிஏ படிக்கணும்னு நினை எங்கே எங்க இல்லை எங்கள் கிளிநொச்சியின் ஒரு
உங்களுக்கு ஒரு சான்ஸ் தானே. அப்போ கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் வந்து பண்ணுவாங்க. நான் தமிழ்.
இது இருக்கு. சரி, இது நாங்க கொம்பர வேணும். அது சொல்ற இருக்கிற விடமால எங்க கிட்டக்க அட்ராக்ட் பண்ண வேணும்.
அட்டாக் பண்ணணும்.
அட்ராக்ட் பண்ண தான் இந்த செட்டப் நான் செய்யறேன். சரியா? ஓ, இதுல வேண்டி ஒன்று போடலும் புளி.
அடுத்தது ஜனவரி மாதம் எண்டத்தை இது வந்து ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று செய்கிறோம் யாழ்ப்பாணத்தில். பல ம், முக்கியமான விஐபிஸ், டிசிஷன் மேக்கர்ஸோட Puthiya Velicham நடந்து வந்த பாதை, அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம், what next என்ற ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று செய்த நாங்கள்.
அவர் சிலோனுக்கு வார இங்க வர இங்க உள்ள ஆளுவர் சொல்றான், ஏற்கனவே அங்கிலிக்கன் மெத்தடிஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண சென்டருக்கு நீ வரையில ஓடு எங்க அடிமங்கடவுக்கு அங்க.
ஒரு நல்ல ஒரு சமூகம், எத்தனையோ கூட்டங்களை நான் கலந்திருந்தாலும் இப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு ஆர்வமான சமூகத்தோடு நானும் இணைந்ததுக்காக இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்ததுக்கு முதல் வசதிக்கு நன்றி. அவருக்கு தெரியாத அந்த வெளிச்சம் இவ்வளவு தூரத்துக்கு மற்றவரையும் ஒளிர பண்ணி தனக்கும் தெரிக்கும்னு சொல்லி அதை எதிர்பார்க்க இல்லை. ஏதோ தன்னால் இயலுமான செய்ய வேணும், தன் மனதுக்கு பட்ட செய்ய.
சொல்லப்பட்ட இந்த ஒரு கிலோ மாம்பழத்தை.
நீங்கள் சொல்லி தெரியும்.
ஆ, அதில்.
ரசாயனங்களை பாவிக்காத விவசாயத்தை மேற்கொள்றதுக்கோ உதவியாக இருக்கும். மற்றது.
Two thousand twenty four February மாதம் பாமேன் ராஜகணேஷ் தலைமையில் வந்து ஒரு ட்ரைனிங் செஷன் ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க. வடமராட்சியில் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். மற்றது முல்லைத்தீவு, திருகோணமலை அஹ், மூன்று இடத்துல வந்து ஒரு நாள் இவெண்ட் வந்து நடந்தது. புதிய விவசாயிகளை இயற்கை விவசாயத்தை நோக்கி நகர்த்துறதை, மக்களுக்கு நகர்த்துறதை மையமாக கொண்டு இந்த நிகழ்வு நடந்தது.
உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நாமே எமது
இந்த எளிய முறையில் வீட்டு தோட்டம் அல்லது விவசாயத்தில் ஈடுபடுறதை பற்றி ஒரு ஃபுல்லான கிளியர் கட் ஐடியா கிடைச்சிருக்கு.
ஏனென்றால் இது இயற்கை விவசாயம் கட்டாயம் தேவைப்படுகிறது இன்றைய காலகட்டத்தில். ஏனென்றால் தொற்றா நோய்கள் நோய்கள் பரவி கொண்டிருக்கிறதால வந்து உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இளைஞர் தலைமுறையை நோய்க்கு
ඇනිමල් ප්‍රොඩක්ෂන්, ඒ වගේ කෝපරේටිව් එවරි අයත් එක්ක අපි.
மரக்கறியும் பழமும் சாப்பிட தேவையா?
இது பண்ணையாளர்களுக்கான மூன்று நாள் பயிற்சி நெறி ஒன்று திருப்பி பர்டிகுலர் அம்பாறை மாவட்டம் திருவோண மாவட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க. இது ரெண்டாவது இயராக. முதல் நாங்கள் அறுபது பேரை பேட்ச் மாதிரி பிடிச்சிருந்தாங்க. இது செகண்ட் பேட்ச் ஒன்று கிழக்கு மாகாணத்துக்காக அரேஞ்ச்மெண்ட் பட்டிருந்தது.
உண்மைதானே? ம். எல்லாமே சேர்ந்து தான் அது உணவாக மாறுது. அது அப்படி போய் சேரும்போது தான்.
நடந்த மூன்று நாள் பயிற்சிக்கு என்னால் சமூகம் கொடுக்கலாம் போயிட்டு என்னென்னு சொன்னால், நான் அப்ளை பண்ணனா அது எனக்கு கிடைக்க இல்லை. அது வந்து எனக்கு ஒரு கஷ்டமான விடயமாக தான் இருந்தது. அதுக்கு பிறகு நவஜீவன் அண்ணாவோட தொடர்பு கொண்டு எங்களுக்கு மட்டக்களப்பில் இந்த பயிற்சி பட்டறை தேவை, இங்கே நிறைய பண்ணை.
ஜெயந்திஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை கொண்டு பிப்ரவரி மாதம் வந்து வந்து ஒரு ஒரு ட்ரைனிங், டீச்சர்ஸ் ட்ரைனிங் கொண்டு வவுனியா டீச்சர்ஸ் காலேஜில் வந்து கொடுத்தாங்க. அது இந்த முற்படி
காலம் வரும் வரை, நேரம் வரும் வரை காத்திருப்பேன். இப்போ இந்த இரண்டு வருட காலத்தில் என்ன பண்ணீங்கன்னு பாருங்க, இனி என்ன பண்ண போறீங்கன்னு பாருங்க. You will be trustworthy. அதை தாண்டி communicator. A teacher is a communicator. A teacher is a constructive communicator. நல்ல வார்த்தைகள் அல்லாத அல்லாத வார்த்தைகளை சொல்லாத நபர் ஆசிரியர். ஆசிரியர் வரும்போது அவரை சுற்றி ஒரு அழகிய சூழலும் வர வேண்டும். நல்ல வார்த்தைகளால் ஆன சூழல் வர வேண்டும், நல்ல எண்ணங்களால் ஆன சூழல் வர வேண்டும். ஒரு ஆ- ஆசிரியர் வகுப்புக்குள் உள்ளே வரும்போது it has to have an electrifying effect on the children. அப்படி ஷாக் அடித்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு உணர்வு தோன்றணும் அப்படின்னா the teacher has to be a reservoir of energy. கடைசி கிளாஸுக்கு போவீங்க, மூன்றிலிருந்து நான்கு மணி வரைக்கும் இருக்கும். உள்ளே போகும்போதே ஆண் கொட்டாய் விட்டுட்டு போனீங்கன்னா குழந்தைங்க அத்தனை பேரும் படுத்துருவாங்க. அப்பவும் ஆசிரியர் முகத்தில் பளபளப்பு இருக்கணும், அத்தனையும் மின்னல் இருக்கணும். பவுடர் பூசி அலங்காரம் பண்ணிட்டு போகிறதுன்னு சொல்லலை நான். கண்களில் மின்னல் இருக்கணும், கண்களில் நெருப்பு இருக்கணும். நான்காவது கடைசி அவர்னா கூட குழந்தைங்க தெளிவாக தெம்பா வெளியில் வரும்போது கல கல கலன்னு சிரிச்சிட்டு வரணும் அப்படின்னா you have to be an energizer. Energy இல்லாமல் போயிடக்கூடாது. ஃபைன். இது எல்லாம் ஒவ்வொன்றும் கொடுக்குறேன், நீங்கள் நீ லேயர்ஸாக எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒன்று, கடைசி அல்ல, அதுதான் மொத்தமுமே. ஆசிரியர் என்பவர் பெருங்கருணை உள்ளவர்.
பிஸ்னஸ் கனெக்ஷன் தொழில்முனைவோர் வளர்ச்சி டூ பாயிண்ட் ஜீரோ அன்று, அதாவது உன்னால் முடியும், நீங்களும் தொழில்முனைவோர் ஆகுங்கள் என்றது முத்து அண்ணாச்சியை கொண்டு யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செமினார் ஒன்று நடத்தினாங்க. ஒன் டே செமினார் வந்து. இதில் இருந்து தான் நாங்கள் பிறகு ஜூலைக்கு ஜூனுக்கு ஒரு பிளான் ஒன்று பண்ணாங்க, ஒரு என்டர்பிரினர்ஷிப் ட்ரைனிங்.
எங்களுடைய ஒரு கனவாக இருக்கின்றது. அந்த கனவு இதனூடாக இணைபவர்கள் இங்கு உங்களுடைய பின்னூட்டங்களாக இருக்கட்டும்.
உதித்தது. அதன் அடிப்படையில் இன்று நான் உங்களோடு இருக்கின்றேன். இதுதான் பின்னணி.
முள்ளிவாய்க்கால் ஜுனசைட் நினைவாக ஒரு பிளட் டொனேஷன் ஒன்று ஏற்பாடு செய்த நாங்கள் டொரண்டோவில்.
குருதியால் தோய்ந்த நம் தேசத்துக்காக ஒரு துளி குருதி எனும் பிளட் டொனேஷன் நிகழ்வு பதினேழு
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணியிருந்தாங்க.
பன்னெண்டு எனக்கு.
அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டொரண்டோவில் இன்று நடைபெற்றது.
வணக்கம். இன்றைக்கு முத இந்த முள்ளிவாய்க்கால் பதினஞ்சு ஆண்டுகள் நினைவாக மே பதினேழாம் தேதி இன்றைக்கு அந்த நினைவுகளை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்துவதற்காகவும் இப்படி ஒரு நிகழ்வை நாங்கள் நடக்கக்கூடாது என்று அந்த மீ மீண்டும் ஒரு முறை நாங்கள் ரத்தம் சிந்தக்கூடாது அந்த இறந்தவர்களை நினைத்து இன்றைக்கு டொரண்டோவில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேர் வந்து பிளட் டொனேட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஒன்று இல்லை.
நிறைய பேர் வந்து அவர்கள் ஓக்கினாம வந்து கொண்டிருக்கிறார்.
என்ன தொழில் முனைவோருக்கான பயிற்சி நெறி ஒன்று ஜூன் மாதம் ஃபோர்டீன் நடந்தது. மூன்று நாள் ட்ரைனிங், ஹோட்டல் அக்கமடேஷன் எல்லாம் கொடுத்து இது வந்து ரயிலா ஓடையும் அண்ணாச்சி இந்த இதயம் நல்ல அண்ணாச்சியின் தலைமையிலும் நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு வளவாளர்கள் இந்தியாவிலேருந்து வந்து செய்திருந்தோம்.
நேற்று மாதிரி இன்றைக்கும் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு ஸ்டார்ட் பண்ணது. இப்போ சரியாக டுவெல் ஓ கிளாக் ஆகுது.
இது நாடு முழுத்தலாக முப்பத்தி ரெண்டு பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த ட்ரைனிங்கை நடத்திருந்தோம்.
இன்னும் முடியல. இனிமேல் தான் நாங்கள் ரூமுக்கு எல்லாம் போக போயிடும். இப்போ தான் ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணது. பாருங்கள் ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு. நாளைக்கு மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவ
நித்திரை வருதா இல்லையான்னு ஃபீல் பண்ணவே முடியாம இருக்கு. கண்ணுக்குள்ள நித்திரை இருக்கா இல்லையான்னு ஃபீல் பண்ண முடியல.
இல்லை நீங்கள் டென் ஓ கிளாக் வரைக்கும் நித்திரை வருதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நித்திரை
கேம் வந்த உடனே கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிட்டோம். ஆப்ஷன்ஸோட
எப்படி போச்சு? ஆ one to one to டென்ண்டா இவ்வளோ மார்க்ஸ்? ஒன் டு டென்ண்டா இவ்வளோ மார்க்ஸ் போடுங்க?
One to ten காணாது.
ஆ
One to ten to be honest காணாது. ஏனெண்டா this is like very intense one.
Okay.
So இப்போ இவங்க எல்லாம் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி எங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ் எடுத்துருக்குமா?
ம்
அந்த விஷயத்தை நாங்கள் இங்கே டூ டேஸில் பார்த்துட்டு எடுத்துட்டோம் வித் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்.
யா
இன்னைக்கு ஐபிஎல் அந்த ஆப்ஷன் நடந்த விஷயத்துல எல்லாம் ஆக்சுவலாக நாங்கள் என்னெல்லாம் பிள்ளை விட்டோம், ஆக்சுவல் ஆப்ஷனில் என்ன
சரியான புதுசு. அதோட இங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு ரியல் டைம் வேர்ல்டுக்கு கொண்டு விட்ட மாதிரி அது போச்சு, ரியலிஸ்டிக்கா.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஐடியாஸ் இன்றைக்கு நிறைய வந்தது இல்லையா?
நீங்கள் நான் அடுத்த அடுத்த வருஷம் வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் ஏரியா பார்த்தா தான் எனக்கு சக்ஸஸ்.
கண்டி.
ஸ்டேபிள் ஆகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் ஆகும். கரெக்டா? இப்போ உள்ள நுழைஞ்சவன் தான் அடுத்து ரூல் பண்ணுவான். உண்டா இல்லையா?
வந்து ஈஸியாக எடுக்கக்கூடிய எடுக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. வேற மிஷினரிஸ் வந்து நிறைய பிரச்சனை இருக்கு.
இன்ஃப்ளேஷன்
மற்றது எக்கனாமி வந்து வந்து ஈஸியாக எடுக்கக்கூடிய.
Ekuruvi Step twenty twenty four inauguration ceremony வந்து இந்த முறை கோயம்புத்தூர்லேருந்து மாதகல் மட்டும் ஒர்க் பண்ணி, அதாவது நீல பொருளாதாரம் ப்ளூ எக்கனமியை மையப்படுத்தி அதை பற்றி ஒரு அவேர்னஸாக கிளப்பி மகஜரை வந்து எல்லா அரசு பிரதிநிதிகளுக்கும் நாங்கள் சமர்ப்பித்தாங்க.
இருந்து மாதகல் மட்டும், அதாவது இலங்கையில ப்ளூ பண்ணி சொல்லப்படுற அந்த அந்த வோக்கை நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம்.
அதை தொடர்ந்து உலகம் முழுத்தலாக நீல பொருளாதாரத்தை நோக்கி ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தினாங்க.
இதன் மூலம் நீல பொருளாதாரத்திலான எங்களோட சமூகங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை.
ஈர்த்திருந்தது. ஊரை என அழைக்கப்படுகிற ஜா.
தொண்டமனார் தாண்டின அப்புறம் மான் வாஞ்சல் வழி அப்படின்னு சொல்றது.
அறிமுகப்படுத்தும் போது நூறு ஹண்ட்ரட் இனோவேஷன், நூறு முயற்சிகள் கூடாக.
இந்த முறை முதல் முதல் two thousand twenty four July fourteen வந்து லண்டன் யுனைடெட் கிங்டம்லேயும் வந்து எங்களோட ரெகுலர் ஒர்க்கர்ஸோடு சேர்ந்து ஒரு நீல பொருளாதார விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒர்க்கை நாங்கள் நடத்தியிருந்தோம்.
ஒரு நீல பொருளாதாரம்ன்றது நான் நினைக்கிறேன் எங்களோட தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வளம். அந்த வளம் இந்த யுத்த காலகட்டத்துக்கு பிறகு பெரிய அளவு அளவில் எங்களுடைய கடத்தொழிலாளருடைய உற்பத்தி சரி அல்லது அவருடைய சந்தைப்படுத்தல் மிக அளவு பாதிக்கப்பட்டது.
நிறுவன மயப்படுத்தலை வந்து செய்யலாம். அந்த நிறுவன மயப்படுத்தலை செய்யக்க தான் தேசிய அளவில் வந்து மத்திய அரசுகள் கொண்டு வரக்கூடிய திட்டங்களோட வந்து நாங்கள் வந்து இணைஞ்சு வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி.
இது கோகுலதேவி அசோக்குமார் அவர்கள், அதாவது கோபி கோபிதன் கார்மெண்ட் ஃபேக்டரி வவுனியாவிலிருந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரினர்ஷிப். அவள் டொரண்டோ வந்திருந்த பொழுது அவ வச்சு ஒரு Canadian Tamil Chamber of Commerce பில்டிங்கில் ஒரு meet and and network event ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம்.
Vavuniya மாவட்டம்.
அது வந்து ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு, உமன் என்டர்பிரினர்ஷிப் ஒரு மோட்டிவேஷனுக்காண்டி இந்த கலந்துரையாடல் டிஸ்கஷன் ஃபோரம் ஒன்று ஏற்படுத்தியிருந்தோம்.
அது அவற்றை கேள்விக்கு ஒரு இன்னொரு பதில் சொல்ல வேண்டியிருந்தான். என்னன்னு சொன்னா, இப்ப அஹ், எங்களுக்கு அங்க கொடுக்குற ட்ரைனிங் இருக்குல்லோ, இந்த ட்ரைனிங் கொடுக்குற இன்ஸ்டிடியூட் எல்லாம் இருக்கு. ஈவன் இப்ப நாங்க நீங்க கொடுக்குற ட்ரைனிங் நான் அப்படின்னு சொல்லல, பேசிக் வந்து கட்டாயம் கொடுக்கணும். அதுக்கு அடுத்ததா இன்னொரு ட்ரைனிங் நீங்க கொடுக்க வேண்டிய.
எங்களோட workathon twenty twenty four blue economy இந்த வந்து டொரண்டோவில் வந்து இறுதி நாள், அதாவது ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூ அறுபதாம் நாள் பூர்த்தி நிகழ்வு வந்து ஸ்காப்ரோ வந்து நடத்தியிருந்தோம்.
போகக்கூடிய பொருளாதாரம் வந்து அங்கே இருக்கிற மக்களை சில வேளைகளில் அந்த வளத்தை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அதை விட திட்டமிட்ட ரீதியிலையும் கூடிய சுற்றுலா. இப்போ நாங்கள் இலங்கை.
ஒரு ஆள் அந்த முதல் புள்ளியை வைத்து இந்த இப்படியாப்பட்ட சமூக நலன் விடயங்களை தொடக்குவதன் மூலம்தான் இப்படியான பெரிய விடயங்களை நாங்கள் அடைவதற்கு சாத்தியமாக இருக்கும். நான் இன்று நவஜீவனோடு பேசிக்கொண்டு செல்லும் பொழுது இந்த நீல பொருளாதாரத்தை பற்றி ஆஹ், அவர் சில விஷயங்கள் கூறியிருந்தார். நான் இலங்கைக்கு சென்றிருந்த போதும் சில விஷயங்கள் நான்.
ஹியூமன் ஹியூமனில் மட்டும்தான் நாங்கள் விதைச்சிருக்கிறோம்.
அக்டோபர் மா மாதம் பதினேழாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து தற்சார்பு வீட்டுத் தோட்ட பயிற்சி ஒன்று, ஒரு நாள் பயிற்சி ஒன்று மட்டக்களப்பில் நடந்தது. இதில் எங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்தாக்கள் வந்து இந்த ட்ரைனிங்கை திறம்பட நடத்தியிருந்தார்கள். இதை துஷாந்தன், செந்தூரன், செய்துநாபத்தின் ஐயா, கேரணி ரோஷன், ரிலா இவர்கள் வந்து இதை மட்டக்களப்பில் நடந்தார்கள். இதில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பயிற்சி பட்டறையில் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள்.
சுமார் நானூற்றி ஐம்பது பேருக்கு நாங்கள் ஃபுட் உணவு அளித்திருக்கிறோம், ஒரு நாள் உணவு. இது பெரும்பான்மையாக கிழக்கு மாகாணத்தில் ஓர்ஃபனேஜ் சென்டர்ஸை நோக்கி தான் செய்திருக்கிறோம். அது வந்து பிக்சர்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணப்படையில. அடுத்தது மூன்று பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கடந்த நாலு அஞ்சு வருடங்களாக படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். அவங்க பேரண்ட்ஸ் இல்லாத ஒரு தாய் பிள்ளை இழந்த பிள்ளைகளுக்கு. அதில் ஒருவர் வந்து இந்த வருடம் தனது பட்டப்படிப்பை வந்து முடிச்சிருக்கிறார். ஆல்டுகெதர் நாங்கள் பதினஞ்சு கேட்டகரிக்கான Puthiya Velicham Ekuruvi Steps twenty twenty four ப்ராஜெக்டை வந்து நிறைவு செய்திருக்கணும். அப்போ இந்த பதினஞ்சுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்டை வந்து நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இதுக்கான பெரும் ஃபண்ட் ஃபண்ட் நிதி வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது. இதில் அட்வர்டைஸ்மெண்ட்டாக வந்து ஒரு சிறு தொகையை வந்து நவாலோ ரஜீவ் கோணேஸ்வரன், நவாலோ குபேஷ், நிமால் விநாயகமூர்த்தி, என்எஸ் டென்டில் அண்ட் மயூரன் தர்மாவனத்திலிருந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக வந்து ஈக்குருவி ஸ்டெப் ஒர்க்குக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டாக பெற்றுக்கொண்டோம். அதை விட ஒரு டிஷர்ட் பிரிண்ட் பண்ண காசை வந்து டிஷர்ட் சேல்ஸ் பண்ணலேருந்து ஸ்காப்ரோ டொரண்டோவில் நடந்து வட்ட ஒர்க்லேருந்து பெற்றுக்கொண்டோம். அதில் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த செலவில் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மணியை நான் தான் அக்செப்ட் பண்ண நான் நான் என் செல்ஃப் மணியை தான் அதில் போட்டு தான் செய்து நாங்கள். அதே நேரம் முத்து அண்ணாச்சி இதயம் நல்ல ஓனர் வந்து இந்தியாவிலேருந்து வர்ற அவர் இந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ் அந்த காஸ்ட் ஆஃப் டீச்சிங் காஸ்ட்டுக்கான ஃபீயை வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலர்ஸை வந்து அவர் டொனேட் பண்ணியிருந்தவர், டிரெக்டாக அங்கே டொனேட் பண்ணியிருந்தவர். மற்றபடி இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு பத்து பேருக்கிட்ட நாங்கள் வெளியிலேருந்து கூட்டி கொண்டு போயிருக்கிறோம். நிறைய தமிழ் மக்கள் வந்து பேட்டிக்லோ வெளியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இதில் தங்களோட உழைப்பையும் டைமையும் மணியையும் போட்டிருக்கணும். அவர்களுக்கு எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்கள். புதிய வருடத்தை புது ஆவலுடையும் அன்புடனும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். டொரண்டோவில் இருக்கிறார்கள், இதில் ஈக்குருவி ஸ்டெப்ஸில் ஒர்க் பண்ணுறார்கள். தொடர்ந்தும் இதுக்கு ஆதரவு அளிக்கணும். இந்த போட்டில் எப்படி வந்து செயற்படலாம், எப்படி இதில் நிர்வாக கட்டமைப்பு இதெல்லாம் என்னென்ன ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களோட ஒத் ஒத்துழைப்பையும் உங்களோட அறிவையும் இன்வால்மெண்ட்டையும் கொடுக்கலாம் என்றதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம்.
தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம்.